585 யுவோ டெக் ப்ளஸ்க்கு விட்டுருக்கோம். ரெண்டாவது 475 யுவோவுக்கு விட்டுருக்கோங்க. ரெண்டு வண்டிக்கு இப்போ ஆஃபர் விட்டுருக்கோங்க. ஜிபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மொபைல் வந்து ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிங்கன்னா டிராக்டர் எங்கே இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். டீசல் டேங்க்கில் எவ்வளோ இருக்குது தெரியும், அவர் எவ்வளோ ஓடி இருக்குன்றதை நீங்கள் வீட்டில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
இப்போது இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எடுக்கலாம், எந்த ஏரியாவில் வந்து எடுக்கலாம்ண்ணா?
ஹை, லோ, மீடியம்னு 2-3 கியர் வருங்க.
அதாவது ஏபிசி கியர் பாக்ஸு.
ஏபிசி கியர் பாக்ஸ்னு சொல்லுவோம். ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 400 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆயில் சர்வீஸ் வருங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
ஓகேண்ணா, உங்கள் பேர், உங்கள் டீலர் பேருண்ணா?
என் பேர் வந்து ஏபி வெங்கடேசன். எங்கள் டீலர் பேர் வந்து ஆதி டிராக்டர்ஸ். இங்கே நாங்கள் வந்து 2018 இந்த ஷோரூம் இருக்குது. எங்கள் ஷோரூம் பார்த்தீங்கன்னா main showroom Tindivanam, Mailam road. ரெண்டாவது பிரான்ச் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், செஞ்சி, திருக்கோயிலூர், 3-4 இடத்துல இருக்குது.
வருகின்ற கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர் பார்த்தீங்கன்னா விட்டுருக்கீங்கண்ணா.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா, எந்த டிராக்டருக்கு ஆஃபர் கொடுத்துருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா 585 யுவோ டெக் ப்ளஸ்க்கு விட்டுருக்கோம். ரெண்டாவது 475 யுவோவுக்கு விட்டுருக்கோங்க. ரெண்டு வண்டிக்கு இப்போ ஆஃபர் விட்டுருக்குங்க.
இப்போ இந்த டிராக்டரில் முக்கியமான சிறப்பம்சங்கள் எதனா சொல்லுங்கண்ணா.
585ல பார்த்தீங்கன்னா டிஜிசென்ஸ்னு ஒன்று வந்திருக்குங்க. இது வந்து ஜிபிஎஸ் வருங்க. ஜிபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மொபைல் வந்து ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிங்கன்னா டிராக்டர் எங்கே இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். டீசல் டேங்க்கில் எவ்வளோ இருக்குது தெரியும், அவர் எவ்வளோ ஓடி இருக்குன்றதை நீங்கள் வீட்டில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம். வண்டி எந்த இடத்துல லொக்கேட் ஆகுதுன்றதை உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதுதான் டிஜிசென்ஸ்னு சொல்கிறோம் நம்ம.
ஓகேண்ணா, இப்போ இதில் 2 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்குது, 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்குது.
4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்குது, 2 வீல் டிரைவ் இருக்குது, 4 வீல் டிரைவ் ஆப்ஷனும் இருக்குது.
ஓகேண்ணா,
ஃபஸ்ட் டைம் இண்டஸ்ட்ரியிலே வந்து 6 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறது ஒரே ஒரு கம்பெனி வந்து மகேந்திரா தாங்க. நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹை, லோ, மீடியம்னு 2-3 கியர் வருங்க.
அதாவது ஏபிசி கியர் பாக்ஸு.
ஏபிசி கியர் பாக்ஸ்னு சொல்லுவோம். ஹை, லோ, மீடியம் 3 கியர் வந்துடும். இந்த பக்கம் வந்து 5 கியர் வந்துருங்க. இதுலேயே ரிவர்ஸும் வந்துடும். ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்கார்றதுக்கு சீட்டில் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. கார் ஓட்டுற மாதிரி இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 400 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆயில் சர்வீஸ் வருங்க.
ஓகேண்ணா, எப்படி சர்வீஸ்லாம் எப்படிண்ணா இப்போ பண்ணுவீங்க?
டோர் ஸ்டெப் சர்வீஸுங்க. கஸ்டமர் வீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணுறோங்க.
ஓகேண்ணா, இப்போது இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எடுக்கலாம், எந்த ஏரியாவில் வந்து எடுக்கலாம்ண்ணா?
இங்கே எங்கள் டீலர்ஷிப்பில் வந்து விழுப்புரம், திருக்கோயிலூர், செஞ்சி, திண்டிவனம், அருகாமையில் உள்ள வானூர், இந்த பக்கத்தில் வரவங்க கிளியனூர், இந்த பக்கத்தில் வரவங்களா இது பயனடையலாம்.
இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா மைலேஜ்னு பார்க்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ தரும்?
மைலேஜ் பர் ஹவர் வந்து 4 லிட்டர் போகுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பர் ஹவர் 4. அது மண்ணுக்கு தகுந்த மாதிரி மாறும், சாயில் மாறும், சாயிலுக்கு தகுந்த மாதிரி அந்த மைலேஜ் மாறும்.
ஏன்னா இப்போதைக்கு Mahindra Yuvo tech plus 4 wheel drive சொல்லுங்கண்ணா, என்ன ஆஃபர் விட்ருக்கீங்க?
இது வந்து மகேந்திரா 4 வீல் டிரைவுங்க, யுவோ டெக் ப்ளஸ்ஸுங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா ஆஃபராக வந்து உங்களுக்கு 7,99,099 ரூபா கொடுக்குறோம். இது கூட வந்து வாஷிங் மிஷின் இல்லைன்னா இன்வெர்ட்டர் கொடுக்குறோம்.
இப்போ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்ண்ணா?
இது வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு பொருந்தாதுங்க. பழைய வண்டி விட்டு புது வண்டி எடுக்கிறவங்களுக்கு பொருந்தாது. ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு இந்த ஆஃபர் பொருந்தும்.
ஓகேண்ணா, இப்போ இதுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்லாம் உண்டுங்களா?
உண்டுங்க. 3 மாதம் ஒரு முறை, 6 மாதம் ஒரு முறை இருக்குங்க.
சப்போஸ் இப்போ இந்த ஆஃபரை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கின்னா உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்பர் வந்து 9789548907. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான தகவல்களும் கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
மிக்க நன்றிங்க. Thank you.